நண்பர்களே வணக்கம். திரு ஸ்டாலின் குணசேகரன் அவர்கள், திரு எஸ்.கே. மயிலானந்தன் அவர்கள், திரு இரா சுடலைக்கண்ணன் அவர்கள், ஜே சுத்தானந்தன் அவர்கள், திரு பாலன் அவர்கள், இங்கு கூடியிருக்கும் எல்லோருக்கும் எனது வணக்கம். இங்கு திரளாக கூடியிருக்கும் ஈரோடு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். உங்கள் எல்லோருக்கும் ஒரு வேண்டுகோள், என்னுடன் சேர்ந்து ஓர் உறுதிமொழி எடுத்துக்கொள்வீர்களா? எடுத்துக்கொள்வீர்களா? இது பெற்றோர்கள் விவகாரம், மாணவர்களும் சேர்ந்து உறுதிமொழி எடுக்கலாம். என்னுடைய வீட்டில் பூஜை அறையில் அல்லது பிரார்த்தனை இடத்திற்கு அருகில் 20 நல்ல புத்தகங்களுடன் ஒரு சிறு வீட்டு நூலகத்தை ஆரம்பிப்பேன். செய்வீர்களா? என்னுடைய வளர்ந்த மகன் மற்றும் மகள் 20 புத்தக நூலகத்தை 200 புத்தக நூலகமாக 200 புத்தக நூலகமாக மாற்ற எடுக்கும் முயற்சிக்கு உறுதுணையாக இருப்பேன். செய்வீர்களா? என்னுடைய வளர்ந்த பேரன் மற்றும் பேத்திகள் 200 புத்தக நூலகத்தை 2000 புத்தக நூலகமாக மாற்ற எங்கள் குடும்பம் உறுதுணையாக இருக்கும். செய்வீர்களா?
தினமும் 1 மணி நேரம் நானும் மற்றும் எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் எங்கள் வீட்டு நூலகத்தை பயன்படுத்தி படிக்கும் பழக்கத்தை இன்று முதல் தொடர்ந்து செயல்படுத்துவோம். செய்வீர்களா? எங்கள் வீட்டு நூலகம்தான், எங்கள் வீட்டு நூலகம்தான் எங்கள் வீட்டு பரம்பரை சொத்து, எங்கள் வீட்டு அறிவு களஞ்சியம். இந்த முயற்சிதான் தமிழகத்தில் ஏற்பட போகும் அறிவு புரட்சிக்கு அடிப்படை ஆதாரமாகும். உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். மக்கள் சிந்தனை பேரவை நடத்தும் 5ஆம் ஆண்டு ஈரோடு புத்தக திருவிழாவில் கலந்து கொண்டு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. மக்களுக்கு புத்தகம் படிக்கக்கூடிய நல்ல பழக்கம் வர வேண்டும், வளர வேண்டும் மற்றும் இந்த கொங்கு மண்டலம் முழுவதும் அறிவார்ந்த சமுதாயமாக மாற வேண்டும் என்று எடுக்கப்பட்ட இந்த சீரிய முயற்சியை ஈரோடு மக்கள் சிந்தனை பேரவை சிரமேற்கொண்டு செயல்படுத்தி வருவதற்கு எனது பாராட்டுக்கள். ஈரோடு மக்கள் சிந்தனை பேரவைக்கும் திரு ஸ்டாலின் குணசேகரன் அவர்களுக்கும் அதன் நிர்வாகிகளுக்கும் இந்த நிகழ்ச்சி நோக்கம் வெற்றி பெற உழைத்த மற்ற நிறுவனங்களுக்கு உதவிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இதில் கலந்து கொண்ட புத்தக பதிப்பாசிரியர்களுக்கும் எழுத்தாளர்களுக்கும் பல்வேறு நாடுகளிலிருந்து வந்துள்ள தமிழ் எழுத்தாளர்களுக்கும் சிறப்பு அழைப்பாளர்களுக்கும் என் அருமை இளம் நண்பர்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக அமைய உதவிய மாவட்ட நிர்வாகத்திற்கும் எனது மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். மாணவர்களே, என்னுடன் திருப்பிச் சொல்வீர்களா? நற்புத்தகங்கள் நல்ல கற்பனை சக்தியை வளர்க்கும். நல்ல கற்பனை சக்தி சிந்திக்கும் திறனை வளர்க்கும். நல் சிந்தனை சிறந்த அறிவை பெருக்கும். சிறந்த அறிவு நம்மை மேம்பட உருவாக்கும். நன்றி நண்பர்களே. சமுதாயம் பல புத்தக காட்சி மூலம் நல்ல எழுத்தாளர்களை, நல்ல புத்தகங்களை அதிகமாக உருவாக்க வேண்டும். கற்பனை சக்தி கொண்ட இளைய சமுதாயத்தை மூத்த பத்திரிகையாளர்கள் எழுத தூண்ட வேண்டும். புதிதாக வருகின்ற புதிய சிந்தனையுடன் இருக்கின்ற சமுதாய விழிப்புணர்வுடைய இளம் எழுத்தாளர்களை ஊக்குவிக்க வேண்டும். எழுத்தாளர்கள் நல்ல எண்ணங்களை உருவாக்கி பல பல லட்சிய கனவுகளை எழுத்து மூலம் மக்களிடையே கொண்டு வர வேண்டும். இவர்களுடைய எழுத்துக்கள் இளம் தலைமுறையிற்கு எதிர்கால சிந்தனையை உருவாக்குவதோடு அந்த இளம் மனங்களை நல்வழிப்படுத்த உதவும். இதையே தமிழ் பதிப்பாளர்களிடமும் ஆங்கில பதிப்பாளர்களிடமும் வேண்டுகோளாக வைக்கிறேன். இந்த தருணத்தில் நண்பர்களே, எனது எண்ணங்களை நல்ல புத்தகங்கள் நமது உற்ற நண்பர் என்ற தலைப்பில் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நான் சிறுவனாக இருக்கும்போது, உங்கள் மாணவர் சிறுவர்களை பார்க்கிறேன், நான் சிறுவனாக இருக்கும்போது என் மனதில் பல பயங்கள் தோன்றின. நான் ராமேஸ்வரத்தில் ஆரம்ப பள்ளியில் இருக்கும் பொழுது மேல்நிலை பள்ளிக்கு போக முடியுமா என்ற கேள்விக்குறி சூழ்ந்திருந்தது. நான் ராமநாதபுரம் மேல்பள்ளிக்கு சென்றபோது அங்கு நான் கண்டதென்ன? அங்கு மாணவர்கள் அருமையான உடைகள் அணிந்து திறமையான ஆங்கிலத்தில் பேசினார்கள். அவர்கள் குழுவில் என்னை சேர்ப்பார்களா என்ற கேள்வி என் மனதில் தோன்றியது. நான் 9ஆம் வகுப்பில் சேர்ந்தவுடன் நல்ல மதிப்பெண் கிடைக்குமா, பொறியியல் கல்வியில் சேர முடியுமா என்ற எண்ணங்கள் என்னை வாட்டி அடித்தன. நான் 10ஆம் வகுப்பில் சென்றவுடன் இந்த எண்ணங்கள் என்னை விட்டு மறைந்து விட்டன. காரணம், எனக்கு கிடைத்த அருமையான பொக்கிஷம், என் ஆசிரியர். அந்த ஆசிரியர் சிவசுப்பிரமணிய ஐயர். அந்த ஆசிரியர் நல்ல லட்சியத்தை கொடுத்தார், நல்ல லட்சியத்தை கற்பித்தார். எனது புதிய லட்சியம் ஆரம்பித்தது. அந்த பயணத்தில் எனக்கு புத்தகங்கள் தான், சிறந்த வழிகாட்டியாக திகழ்ந்தது. எனது வாழ்க்கையின் பயணத்தில் எனக்கு உற்ற நண்பர்களாக இருந்தது நல்ல ஆசிரியர்கள் மற்றும் நல்ல புத்தகங்கள். என்னுடைய வாழ்க்கையில் நண்பர்களே, என்னுடைய எல்லாரும் கேளுங்கள், என்னுடைய வாழ்க்கையில் மூன்று புத்தகங்களை என்னை வழி நடத்தி சென்றுள்ளன. நல்ல புத்தகங்களை கண்டுபிடிப்பதும் அதை தொடர்ந்து படிப்பதும் வாழ்க்கையில் மிகவும் இன்றியமையாதது ஆகும். புத்தகங்கள் நாம் பிறப்பதற்கு முன்பே பிறந்திருக்கலாம் சில புத்தகங்கள். ஆனாலும் நம்மோடு நமது வாழ்க்கை பயணத்தில் பயணித்து நம்மை வழிநடத்தி நம் காலத்திற்கு அப்பாலும் வாழ்ந்து வழிநடத்துவதுதான் அதன் சிறப்பு.
1954ஆம் ஆண்டு சென்னை மூர் மார்க்கெட்டில் நான் ரூபாய் 20க்கு வாங்கிய பழைய புத்தகம்தான் லில்லியன் வாட்சன் எழுதிய லைட் ஃப்ரம் மெனி லேம்ப்ஸ். கிட்டத்தட்ட 50 வருடங்களுக்கு மேலாக என்னுடைய நண்பனாக இருந்தது அந்த புத்தகம். இப்பொழுதும் இருக்கிறது. அந்த புத்தகத்தை பல தடவை புக் பைண்டிங் செய்து விட்டேன் என்றால் அதன் பயன்பாடு எப்படி இருந்திருக்கு என்பது விளங்கும். புத்தகங்கள் எப்பொழுதுமே அறிவை கொடுத்து கொண்டே இருக்கும். எப்பொழுதெல்லாம் சங்கடம் என்னை சூழ்கிறதோ அப்பொழுதெல்லாம் அந்த புத்தகத்தில் உள்ள சிறந்த மனிதர்களது மிகச்சிறந்த அனுபவம் என் கவலையை துடைத்தெறியும். எப்பொழுதெல்லாம் மிக்க மகிழ்ச்சி என்னை கட்டில்லாத மகிழ்ச்சியாக மாற்றுகிறதோ அப்பொழுதெல்லாம் நம் உணர்வுகளுக்கு ஆட்பட்டு விடாமல் எனது மனதை சரிசமப்படுத்தி ஒரு நிலைப்படுத்தும் சக்தியாக நல்ல புத்தகங்கள் விளங்குகிறது. 2200 ஆண்டுகளுக்கு முன் நமது மண்ணில் பிறந்து நம் மண்ணின் அறிவார்ந்த தன்மையை அறிவார்ந்த தெய்வீக புலவர் திருவள்ளுவர் உலகுக்கு அருளிய திருக்குறள் தான் காலம் கடந்தது. மனிதம் கடந்து நாகரிகம் கடந்து இன்றைக்கும் என்றைக்கு வாழும் மகத்துவமாக வழிகாட்டியாக வாழ்ந்த மனிதத்தை புனிதப்படுத்தி வாழ்க்கையை நெறிமுறைப்படுத்தும் நூலாக இருந்து கொண்டிருப்பதுதான் திருக்குறள். எனது வாழ்க்கையின் பல்வேறு நிலைகளில் உறுதுணையாக இருந்து உற்ற துணையாக இருந்து வாழ்க்கையின் வழிகாட்டியாக என்னை வழிநடத்தியது திருக்குறள் தான். எனக்கு பிடித்த ஒரு திருக்குறள் என் வாழ்விற்கு வளம் கொடுத்தது, அதை கேளுங்கள். அறிவு அற்றங்காக்கும் கருவி செருவாருக்கும் உள்ளளிக்கலாக அரண். அதாவது அறிவு என்பது அழிவு வராமல் காக்கும் கருவியாகும். அறிவு என்பது அழிவு வராமல் காக்கும் கருவியாகும். மேலும் பகைவராலும் அழிக்க முடியாத ஒரு கோட்டையாகும். எத்தகைய சூழ்நிலையிலும் அரண் போல், அதாவது கோட்டை போல் நின்று நம்மை காக்கும் என்பதாக அறிவு நம்மை காக்கும். மூன்றாவது புத்தகம் என் வாழ்வின் நண்பகனாக இருப்பது Empire of the Mind by Denis Waitley. திருவள்ளுவரின் பெரிய எண்ணங்களுக்கு, கருத்துக்களுக்கு செயல் வடிவம் கொடுத்து இந்த நூற்றாண்டில் நம் வாழ்வில் நடக்கப் போகும் அறிவு புரட்சியால் ஏற்பட போகும் நிகழ்ச்சிகளை இப்புத்தகத்தில் காணலாம். நம்மோடு பயணப்பட்டு நம் வாழ்வை செம்மைப்படுத்தும் புத்தகம்தான் இந்த புத்தகம். பூமியில் பிறக்கும் எந்த குழந்தையும் வாழ்க்கையில் மிகப்பெரிய அறிவாளியாகவும் விஞ்ஞானியாகவும் விளையாட்டு வீரனாகவும் கைதேர்ந்த கலைஞனாகவும் மிகச்சிறந்த எழுத்தாளனாகவும் கவிஞனாகவும் ஒரு தலை சிறந்த தலைவனாகவும் எல்லாவற்றுக்கும் மேலாக நல்ல மனிதனாக வர வேண்டும் என்பதுதான் பெற்றோர்களது கனவாகும், நாட்டின் கனவாகும். அந்த கனவு நனவாவதற்கு அவர்களது பெற்றோர்களும் ஆசிரியர்களும் அந்த குழந்தைகளுக்கு அறிவூட்டி ஆற்றல் ஊற்றி வளர்க்கக்கூடிய சூழல்தான் அந்த குழந்தையில் நல்லவர்களாகவும் அதே சமயம் வல்லவர்களாகவும் வேகமானவர்களாகவும் மாற்றுகிறது.